பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
கால்நடை தீவன மேலாண்மை தொடர் நிகழ்ச்சி.
அப்பப்பப்பா, ஒரு ஓரமா போக மாட்டீங்களே. உங்க கூட என்னால ஓட்டப்பந்தயமா ஓட முடியாது. எனக்கும் வயசாகுதுல்ல. ஏதோ மேய்ச்சலுக்கு உங்க எல்லாரையும் ஓட்டிட்டு வந்துட்டேன். இனிமே உங்க பசிக்கு புல்ல திங்க வேண்டியது உங்க வேலைதான். நான் அப்படி போய் வர போறமா உட்கார்றேன்.
அச்சச்சோ, கால்ல வேற முள்ளு குத்திடுச்சு, என்ன பண்றது? இந்த மனுஷன் ஒரு வேலைய சொன்னா செய்யறாரா பாரேன். அம்புட்டு வேலையை நானே பார்க்க வேண்டியதா இருக்கு. இந்த கால் கை நல்லா இருந்தா தானே நானே வேலையை பார்க்க முடியும். இப்போ அதுக்கும் வம்பு வந்துருச்சு இந்த முள்ளு குத்தி. என்ன பண்ண போறேனோ தெரியல.
யார் அங்க? இந்த புள்ள வெண்பா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? ஒத்தையில வர வந்திருக்கு. சரி சரி, ஒரு குரல் கொடுப்போம். வெண்பா, வெண்பா,
யார் நம்மள கூப்பிடுறது? ஓ, நம்ம மருதாணி. நல்ல வேலை அந்த புள்ளையாச்சும் இங்க இருக்கு, எனக்கு ஏதாவது உதவி பண்ணும். மருதாணி, இங்க வாயே, என் கால்ல முள்ளு குத்திருச்சு.
இதோ இதோ நானே அங்கிட்டு வாரேன். நீ அப்படியே அந்த வரப்பு மேல உட்காரு. என்ன புள்ள, கால்ல முள்ளு குத்திடுச்சா? முள்ளை எடுத்துட்டியா?
முள்ள ஒரு வழியா எடுத்துட்டேன் மருதாணி, ஆனா வலிதான் இருக்கு.
சரி சரி, உன்கிட்ட இருக்கிற அந்த விறக கொடு, நான் எடுத்தாந்து வீட்டாண்ட கொடுக்கறேன்.
உனக்கு எதுக்கு புள்ள சிரமம்?
அதெல்லாம் ஒரு சிரமமும் இல்ல, வா போலாம்.
நீ சொன்னா கேக்கவா போற? மருதாணி, நீ வீட்டுக்கு வா புள்ள. வந்து வீட்டுல கொஞ்சம் கூழ குடிச்சிட்டு போ. அது குடிச்சதுக்கு அப்புறம் உனக்கு தெம்பா இருக்கும். அதுக்கப்புறமா உன் வேலைய பாரு.
அதுவும் சரிதான், இந்த வெயில் காலத்துக்கு கூழம் மூரம் நல்ல உணவாச்சே.
மருதாணி, உன்கிட்ட பேசிக்கிட்டே வந்ததுல ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன்.
என்ன புள்ள விஷயம்?
நம்ம ஊர் சமுதாய கூடத்துல நம்ம கால்நடைகளை எப்படி வளர்க்கணும், என்ன மாதிரியான தீவனத்தை கொடுக்கணும்னு சொல்றாங்களாம். மேலும் அத பத்தி புது புது விஷயங்களை பத்தியும் சொல்ல போறதா நம்ம பட்டக்கா சொன்னாங்க. வா புள்ள, ஒரு எட்டு போய் கேட்டுட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு போலாம்.
சரி வெண்பா, நல்ல விஷயத்த சொல்லியிருக்க. இப்பவே போய் விவரத்தை கேட்போம்.
அன்பார்ந்த வேளாண் பெருமக்களே, இன்றைய நிகழ்ச்சியில் குரங்காடு மேய்ச்சல் முறை தொழில்நுட்பங்கள் குறித்து காட்டுப்பாக்கம் கால்நடை உணவியல் நிலைய உதவி பேராசிரியர் டாக்டர் மு சுகந்தி அவர்களின் கருத்துக்களை கேட்கலாம்.
அன்பார்ந்த விவசாய பண்ணையாளர்களே, குரங்காடு மேய்ச்சல் நிலம் அப்படிங்கிறது பொதுவாக பார்த்துருப்போம், விவசாயிகள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த காங்கேயம், தாராபுரம் இந்த ஏரியாவில் வந்து குரங்காடு மேய்ச்சல் நிலங்கிறது ஒரு பிரபலம் அடைந்த ஒரு மேய்ச்சல் முறையாகும். அதாவது இந்த குரங்காடு வேளாண் காடுகளில் பொதுவாக கிழுவை மரத்தை வச்சு அவங்க வந்து அதை வேலியாக பயன்படுத்தியிருப்பாங்க. அந்த கிழுவை மரத்தில் வந்து புரதச்சத்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சுலேருந்து பதினேழு சதவீதம் இருக்கும். அதாவது நல்ல ஒரு புரதம் தரக்கூடிய ஒரு பசுந்தீவன பயிராக இருக்கும் அது. அதுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா வெல்வேல், கருவேல் அந்த மரங்கள், அதில் இருக்க விதைகள் அதை வந்து ஆடுகள் சாப்பிடும். அதோட புரதச்சத்து பார்த்தீங்கன்னா ஆறுலேருந்து ஏழு சதவீதம் வரைக்கும் இருக்கும். மேலும் அந்த ஆடுகள் மேய்வதற்கான புல் தரையை உருவாக்கியிருப்பாங்க. அதாவது கொழுக்கட்டை புல்லை கொண்டு புல் தரையை உருவாக்கியிருப்பாங்க. இந்த மாதிரி செய்யப்பட்டது தான் குரங்காடு மேய்ச்சல் நிலம். இந்த மேய்ச்சல் நிலத்துல ஆடுகள் அல்லது மாடுகள் மேய்ஞ்சிட்டு அதுக்கு தேவையான அருந்தும் வசதியையும் அங்கேயே உள்ளேயே செய்து வச்சிருப்பாங்க. இது வந்து பொதுவாக வந்து விவசாயிகள் அவங்களோட வசதிக்காக செய்யப்பட்ட ஒரு முறைன்னு சொல்லலாம். அதாவது நூறு ஆடு அல்லது இருபது மாடு வச்சிருக்கவங்க வந்து அதற்கான ஏரியா ஒரு அஞ்சு ஏக்கர். ஏன்னா அங்கே வந்து வறண்ட பூமி தான். அந்த பூமியில வந்து மாடுகள் ஆடுகள் மேய்க்கிறதுக்கு மேய்ச்சல் நிலமா அந்த இந்த முறையை பயன்படுத்தினாங்க. இது வந்து குரங்காடு முறையில வந்து மேய்ச்சல் நிலம்னு சொல்லலாம். ஆனால் இந்த குரங்காடு முறையில என்ன ஒரு பற்றாக்குறை இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா புரதச்சத்து பற்றாக்குறை ஏற்படுது. ஏன்னா புல்வகை தீவனங்களை ஓரளவுக்கு ஆடுகளும் மாடுகளும் மேய்ந்து கொள்ள முடியும். ஏன்னா அதில் இருக்க கொழுக்கட்டை புல் வந்து ஒரு புல்வகை பசுந்தீவனம், அதை வந்து ஆடுகள் மாடுகள் வந்து மேய்ச்சலுக்கு பயன்படுத்தி கொள்ள முடியும். சிறிய ஆட்டுக்குட்டிகள் வந்து கிழுவை மரத்தில் வந்து மேலே ஏறி அதோட உணவு தேவையை பூர்த்தி செய்து கொள்ள முடியாது. அப்போ வந்து அதில் வந்து ஊட்டச்சத்து பற்றாக்குறை ஏற்படுது. இந்த மாதிரி ஊட்டச்சத்து பற்றாக்குறை ஏற்படுறப்ப அது வந்து ஆடுகளோட அதாவது குட்டிகளோட வளர்ச்சி வந்து குறைந்து காணப்படுது. அவை வந்து புல்வகை தீவனத்தை மட்டும்தான் மேய்ந்துகிட்டே இருக்கும். அதாவது ஒரு முதல் இரண்டு மாதங்கள் அல்லது ரெண்டரை மாதங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் புல்வகை பசுந்தீவனத்தை, அதாவது கொழுக்கட்டை புல்லை மட்டும்தான் மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கப்ப அதுக்கு வந்து ஊட்டச்சத்து பற்றாக்குறை ஏற்படும். இந்த ஊட்டச்சத்து பற்றாக்குறையை போக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் இந்த குரங்காடு மாதிரியை வந்து நம்ம வந்து மாற்றம் செய்து, அதாவது விவசாயிகளுக்கு கொஞ்சம் பலன் தர மாதிரி மாற்றம் செய்து ஒரு ஆராய்ச்சியை மேற்கொண்டோம். அதில் பார்த்தீங்கன்னா குரங்காடு மேய்ச்சல் நிலத்துல கொழுக்கட்டை புல்லோட மூணுக்கு ஒரு சதவீதம் அப்படிங்கிற அளவில் முயல் மசாலா நம்ம விதைப்பு செஞ்சோம். அப்படி விதைப்பு செஞ்சதுனால என்ன மாற்றம் ஏற்பட்டுச்சு அப்படிங்கிற ஒரு விவசாயியோட கதை தான் இது. அதாவது அவர் வந்து ஒரு பத்து ஏக்கர் நிலத்துல ஆடுகள் ஒரு இரநூறு ஆடு வளர்த்திக்கிட்டு இருந்தாரு. அதில் வந்து முந்தி வந்து குரங்காடு முறையில தான் வெல்வேல், அதாவது கிழுவை மரம் அமைத்து உள்ள மரங்கள் வெல்வேல் மரம் இருந்துச்சு, உள்ள வந்து கொழுக்கட்டை புல் இருந்துச்சு. அதில் வந்து ஆடுகளை செம்மறி ஆடுகளை வளர்த்திக்கிட்டு வந்தார். ஆனால் அவருக்கு வந்து அந்த தீவன பற்றாக்குறை இருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சு அவர் வந்து எங்களை நாடி எங்கள்கிட்ட வந்து ஒரு ஆலோசனை கேட்டப்ப நாங்கள் இந்த மாதிரி நீங்கள் அது கூட முயல் மசாலா கலந்து விதைங்க, அப்போ வந்து உங்களுக்கு ஆடுகளுக்கு சிறந்த தீவனமாக அது நல்ல சிறந்த புல் மேயறதுக்கான ஒரு நிலமாக இது அமையும் அப்படின்னு சொன்னோன்னே அவர் வந்து நாங்கள் சொன்ன விகிதத்தில், அதாவது மூணுக்கு ஒன்றுங்கிற விகிதத்தில் கொழுக்கட்டை புல்லோட முயல் மசாலையும் விதைப்பு செஞ்சார். அடுத்த வருடத்தில் பார்த்தீங்கன்னா அந்த முயல் மசால் முளைத்து மேலே வர ஆரம்பிச்சிச்சு. அப்போ வந்து அவருக்கு என்ன பலன் கிடைச்சிது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த குரங்காடு மேய்ச்சல் நிலத்தில் முயல் மசாலா கொழுக்கட்டையோட சேர்த்து விதைக்கும் பொழுது ஆடுகளுக்கும் அவற்றோட குட்டிகளுக்கும் தேவையான ஊட்டச்சத்து சரியான விகிதத்தில் கிடைச்சிது. அதனால குட்டிகளோட எடை வந்து அதிகரித்து காணப்பட்டது. அந்த குட்டிகள் ஈனும் திறன், ஒரு குட்டி போட்டுக்கிட்டு இருந்துச்சுன்னா ரெண்டு குட்டி போட ஆரம்பிச்சது, ஈனும் திறன் அதிகரிச்சது. அதே போல குட்டிகளோட எடை வந்து எட்டு மாதத்துல ஒரு குறிப்பிடத்தக்க அளவு வந்து அதிகரிச்சது. இந்த தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்துறதுக்கு முன்னாடி, அதாவது அதுல வந்து முயல் மசால் வந்து அறிமுகப்படுத்துறதுக்கு முன்னாடி எட்டு மாத குட்டியோட எடை பார்த்தீங்கன்னா பதினாலுல இருந்து பதினஞ்சு கிலோ தான் இருந்துச்சு. ஆனா இந்த முயல் மசாலை உள்ளடக்கிய மேய்ச்சல் நிலத்துல செம்மறியாட்டு குட்டிகளின் எடை வந்து எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தோம்னா எட்டு மாசத்துல ஒன்னுல இருந்து ஒன்று புள்ளி அஞ்சு கிலோ அதிகமாக இருந்துச்சு. அதாவது பதினாலு டு பதினஞ்சு கிலோவுக்கு பதிலாக பதினாறுல இருந்து பதினேழு கிலோவாக இருந்தது. அதனால ஒரு டீ மூலம் அவருக்கு வந்து ஒன்னுல இருந்து ஒன்று புள்ளி அஞ்சு கிலோ அதிக அளவு எடை கிடைச்சது. இவர் வந்து இரநூறு ஆடு வளர்த்துறாரு. அதனால இவருக்கு வந்து ஒரு முந்நூறு கிலோ எடை அதிகமாக கிடைச்சது. இதன் மூலம் அவருக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு லட்ச ரூபாய் வருமானம் அதிகமாக கிடைச்சது அப்படிங்கிறது இந்த வெற்றி கதை. இவர் வந்து இவர் சொன்ன இந்த குரங்காடு மேய்ச்சல் நிலத்துல நம்ம புதிய தொழில்நுட்பமாக வேற எதுவுமே பண்ண கிடையாது. அதில் வந்து நம்ம கொழுக்கட்டை புல்லோட சேர்த்து முயல் மசாலா விதைச்சிருக்கோம். இதுதான் வந்து குரங்காடு மேய்ச்சல் நிலத்தில் நம்ம பண்ண ஒரு சிறிய மாற்றம் அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ விவசாயிகள் இந்த மாதிரி மாற்றங்கள் செய்து இதை பார்த்துட்டு அங்கே பக்கத்தில் இருக்க விவசாயிகள் நாலஞ்சு விவசாயிகள் வந்து இதை முயல் மசாலா விதைகள் எங்கே கிடைக்கும்னு அவர்கிட்ட கேட்டுட்டு அவங்க வந்து விதைப்பு செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அதே போல் இவர் பண்ணையில் வந்து கோழிகளும் இருந்துச்சு, நாட்டுக்கோழிகள் வளர்த்துருந்தாரு. அந்த நாட்டுக்கோழிகளும் அந்த முயல் மசாலா போய் சாப்பிட ஆரம்பிச்சது. இப்போ வந்து அதோட முட்டையில் இருக்க மஞ்சள் கருவோட கலர் வந்து அடர் மஞ்சள் நிறமாக மாறி இருந்துச்சு. இதனால அவரோட முட்டைகளுக்கு அதிக அளவு டிமாண்ட், அதாவது கிராக் அதிக அளவு தேவை ஏற்பட்டுச்சு. அதனால இவரோட முட்டைகளோட விலையையும் இவர் வந்து ரெண்டு ரூபா அதிகப்படுத்திட்டாரு. அதன் மூலமாகவும் அவருக்கு வந்து வருடத்திற்கு ஒரு பதினைந்தாயிரம் அதிக அளவு வருமானம் கிடைச்சது. அப்போ இந்த குரங்காடு மேய்ச்சல் தரையில் நாம் கொழுக்கட்டை புல்லோட முயல் மசாலா விதைக்கிறது மூலமாக ஒரு சாதாரண ஒரு இரநூறு ஆடு வச்சிருக்க விவசாயிகளுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு லட்ச ரூபாய் அதிகமாக கிடைக்கிது. இதில் வந்து நம்ம பெரிய தொழில்நுட்பங்கள் எதையும் பயன்படுத்துறதுல கூட நம்ம முயல் மசாலா விதைப்பு செய்கிறோம், அவ்வளோதான். இது மட்டும்தான். இப்போ சுழற்சி முறை மேய்ச்சல்ங்கிறது ஏன் முக்கியமாயிருச்சு? இது மாதிரி குரங்காடு சிஸ்டம் அல்லது சாதாரண இதில் மேய்ச்சல் நிலத்தில் வந்து நம்ம விதைப்பு செய்து கால்நடைகளை மேய்ச்சலுக்கு அனுப்பலாமே, ஏன் சுழற்சி முறையில் மேய்ச்சல் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்கலாம். சுழற்சி முறை மேய்ச்சல்ங்கிறது தற்போது பிரபலமடைந்து வரும் மேய்ச்சல் நிலப்பரப்பு மேலாண்மையின் ஒரு பகுதி. வழக்கமாக பார்த்தீங்கன்னா ஒரு புல்வெளியில் தொடர்ந்து மேய்ச்சலுக்கு அனுப்பும்போது எல்லா மாடுகளும் அப்படியே மேலோட்டமாக மேய்ஞ்சிட்டு முடிச்சுட்டு போயிடும். அடுத்தது வந்து பின்னாடி வர மாடுகள் வந்து அதை மேயாமல் போயிடும். அப்போ வந்து அதுகளுக்கு தேவையான அளவு புல்வகையோ அதுக்கு தேவையான அளவு ஊட்டச்சத்து கிடைச்சதோ அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும். ஆனால் சுழற்சி முறை மேய்ச்சல் நிலப்பரப்பை உருவாக்குற மூலமாக அந்த மேய்ச்சல் நிலத்தில் வந்து நம்ம சிறு சிறு பாகங்களாக பிரித்து அதில் இருக்க என்னென்ன புற்கள் இருக்குது, அதோட சத்துக்கள் என்ன, அதோட வளரும் திறன் என்ன, அது எவ்வளோ அளவு விளைச்சலை கொடுக்குது, இது எல்லாம் வந்து நம்ம ஒரு கணக்கீடு செஞ்சு அதில் வந்து எவ்வளோ ஆடுகளை எவ்வளோ நாள் நம்ம மேய்க்க முடியும் அல்லது எவ்வளோ மாடுகளை எவ்வளோ நாள் மேய்க்க முடியும்னு ஒரு கணக்கீடு செஞ்சு தான் நம்ம அந்த சுழற்சி முறை மேய்ச்சல் நிலத்தையே நம்ம உருவாக்குறோம். அப்படிங்கிறப்ப கால்நடைகளுக்கோ ஆடுகளுக்கோ தேவையான அளவு புல் வகை, அதாவது தேவையான பசுந்தீவனம் கிடைச்சதை நம்மளால கண்டிப்பாக உறுதி செய்ய முடியும். இப்போ வந்து சுழற்சி முறை மேய்ச்சல் நிலத்துல வந்து நம்மளோட விருப்பத்திற்கு ஏற்றாற்போல் கால்நடைகளின் உற்பத்தி திறன் மற்றும் உற்பத்தி நிலையினை பொறுத்து மாற்றி அமைக்கும் வசதி உள்ளது. எனவே தீவனத்திற்கான செலவினை நம்ம வந்து கணிசமாக குறைக்க முடியும். சுழற்சி முறையில் வந்து கரெக்டாக மேய்ஞ்சிட்டு வரப்ப நம்ம அடர் தீவனம் அளவை குறைச்சிக்க முடியும். அதனால நம்ம செலவினத்தை ஓரளவுக்கு கணிசமாக குறைச்சிக்க முடியும். போதிய கால அவகாசம் புற்கள் வளர்வதற்கு தரப்படுவதால் மண்ணின் தரம் கெட்டு போகாமல் இருக்கிறது. அதாவது பயிர் வளர்றதுக்கு தேவையான டைம் கொடுக்குறோம். அதாவது ஒரு மேய்ச்சல் தரையில இருபது நாள் மேய்ச்சலுக்கு உட்படுத்த பிறகு அந்த மேய்ச்சல் தரையில மற்ற மாடுகளோ ஆடுகளோ மேய்வதில்லை. அதனால இங்கே வந்து புல் வகைகள் வந்து வளர்றதுக்கு நம்ம நேரம் கொடுக்கறதுனால நம்ம வந்து தேவையான, அதாவது எக்ஸ்ப்ளாய்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, நிலத்தை வந்து அதிக அளவு உபயோகிக்காம தேவையான அளவு பசுந்தீவனத்தை சரியான முறையில் உற்பத்தி நம்ம செய்ய முடியும். இது மேலும் களை மேலாண்மைக்கு ஒரு சிறந்த வழி அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதுக்கு சுழற்சி மேய்ச்சல் முறைக்கு நம்ம பொதுவாக இந்த சுழற்சி மேய்ச்சல் முறையை உருவாக்குவதற்கு முன்னாடி ஆரம்ப செலவு கொஞ்சம் அதிகம்தான். ஏன்னா அந்த நிலப்பரப்பை சுற்றி வேலிகள் அமைக்கணும், அதை வந்து சிறு சிறு பகுதிகளாக தடுக்கணும், நீர்ப்பாசன வசதி செய்யணும். இந்த மாதிரிலாம் பண்ணுறப்ப உங்களுக்கு ஆரம்ப நிலை கட்டத்தில் வந்து இதற்கான செலவினம் கொஞ்சம் அதிகம்தான். ஆனால் நாம் வந்து புற்களோட தரம் மற்றும் உற்பத்தி, கால்நடைகளுக்கு கிடைக்கும் புற்களோட அளவு மற்றும் சத்து, இது எல்லாமே நம்மளால் கணக்கீடு செய்ய முடியும். அப்போ வந்து கால்நடைகளுக்கு இவ்வளோ புற்கள் மேய்ச்சல் மூலமாக கிடைச்சிருக்கு அப்படின்னு நம்ம கணக்கீடு செஞ்சோம்னா இவ்வளோ அடர் தீவனங்கள் நம்ம குறைச்சி கொடுக்க முடியும் அப்படிங்கிறத விவசாயிகள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்க முடியும். அப்படிங்கிறப்ப அவங்களோட அடர் தீவன செலவினை வந்து நம்ம பெருமளவு குறைக்க முடியும். முந்தி காலத்துல எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய நிலப்பரப்பு இருந்துச்சு, கால்நடைகளோட எண்ணிக்கையும் குறைவாக இருந்துச்சு. அதனால நம்ம கால்நடைகளை வளர்கிற புற்களை மேய்ந்து அதை வந்து பாலாகவும் இறைச்சியாகவும் நம்மளுக்கு உற்பத்தி செய்து கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ பெருகி வரும் மக்கள் தொகையில பார்த்தீங்கன்னா பொதுவாக புறம்போக்கு நிலங்களாக சரி மற்ற நிலங்களாக இருந்தாலும் சரி நிலத்தோட அளவு வந்து குறைஞ்சிக்கிட்டே தான் வருது. விவசாயம் செய்ய வேண்டிய நிலத்தோட அளவு பார்த்தீங்கன்னா இன்னும் குறைஞ்சிக்கிட்டு வருது. இப்போ நம்மகிட்ட இருக்கிற கொஞ்சமான நிலத்துல அல்லது குறுகிய நிலப்பரப்புல இருந்து அதிக அளவு தீவனம் உற்பத்தி செய்யறது தான் நம்மளோட இப்போ முக்கிய நோக்கமாக உள்ளது. இந்த முறையில் அதுவும் ஆடுகளுக்கு வந்து மேய்ச்சல் முறைங்கிறது ரொம்ப மிகவும் முக்கியமான ஒன்றாகும். அதனால் மே மேய்ச்சலுக்கு சிறந்த நிலத்தை உருவாக்க வேண்டியது நம்மளோட முக்கியமான கடமையாக உள்ளது. அந்த மேய்ச்சல் நிலத்தை சரியான முறையில் உருவாக்கி பராமரிக்க வேண்டியது நம்மளோட கடமை. அப்பதான் வந்து ஆடுகளுக்கான தீவனத்தை அல்லது மாடுகளுக்கான தீவனத்தை நம்ம உறுதி செய்ய முடியும். இப்போ வந்து பொதுவாக ஒரு சுழற்சி முறை மேய்ச்சல் நிலம் எப்படி உருவாக்கலாம் அப்படின்னு பார்த்தா, எடுத்துக்காட்டா எங்கள் நிலையத்தில் வந்து ஒன்று புள்ளி ஆறு ஏக்கர் நிலப்பரப்பு இருந்துச்சு.
அதில் வந்து நாங்கள் சுழற்சி முறை மேய்ச்சல் நிலம் அமைக்க முன்னேற்பாடு செய்து அதை வந்து அந்த பகுதியை வந்து சமமான பகுதிகளாக பிரிச்சுக்கிட்டோம். அதாவது ஒன்று புள்ளி ஆறு ஏக்கர் நிலத்தை நாற்பது சென்ட் நாற்பது சென்ட் நாற்பது சென்ட் நாற்பது சென்ட் அப்படின்னு நாலு பகுதிகளாக பிரிச்சுக்கிட்டோம். அந்த நாலு பகுதிகள்லையும் பார்த்தீங்கன்னா குழுக்கட்டை புல்லும் முயல் மசாலும் மூணு is to ஒன்று என்கிற விகிதத்தில் விதைப்பு செஞ்சோம். அது வந்து ஒவ்வொரு பகுதியையும் நம்ம படாக் அப்படின்னு சொல்லலாம். அந்த மேய்ச்சல் நிலம், அந்த படாக்கை சுற்றி நம்ம வந்து பசுந்தீவன மரங்கள், சூபாபுல், ஒதியன், கல்யாண முருங்கை இந்த மாதிரி மரங்களை நம்ம நடவு செஞ்சோம். இதில் வந்து நாங்கள் கணக்கீடு செஞ்சு பார்த்ததில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாற்பது சென்ட்லேருந்தும் நம்ம இருபது ஆடுகளை இருபது நாளைக்கு நம்ம மேய்ச்சல் நிலைக்கு உட்படுத்த முடியும். ஏன்னா மொத்தமாக இந்த புல்வெளி பரப்புலேருந்து கிடைக்கிற விளைச்சல் பார்த்தீங்கன்னா அறுபது நாளைக்கு ஒரு முறையில் ஆறு அஞ்சு புள்ளி ஏழு டன்லேருந்து ஆறு டன் வரைக்கும் நம்மளுக்கு விளைச்சல் கிடைக்கும். இந்த விளைச்சலை பயன்படுத்தி நம்ம இருபது ஆடுகளை இருபது நாளைக்கு ஒரு மேய்ச்சல் நிலத்துல நம்ம மேய்ச்சல் செய்ய வைக்கிறதுனால ஆடுகளுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் கிடைச்சது. ஒரு இருபது நாள் முடிஞ்சோடனே அதே ஆடுகள் வந்து ரெண்டாவது நிலத்துக்கு போயிடும், அதாவது படாக் டூ அதுக்கு போயிடும். இப்போ முதல் அதில் வந்து ஃபுல்லாகவே வந்து அறுவடை செஞ்சிருச்சு, அதாவது மேய்ஞ்சு முடிச்சிருச்சு. அந்த மேய்ச்சல் நிலத்தை வந்து நம்ம மறுபடியும் பராமரிப்பு செய்யணும். அதில் இருக்க களைகள் ஒன்று ரெண்டு களைகள் இருந்துச்சுன்னா அதை எல்லாத்தையும் எடுத்துட்டு மேலுரம் கொடுத்து அதுக்கு வந்து நீர்ப்பாசன வசதியும் ஏற்படுத்தி தரணும். அப்படி செய்யறது மூலமாக இந்த புற்கள் வந்து வளர ஆரம்பிக்கும். ஆடுகள் வந்து ரெண்டாவது நிலத்திற்கு போயிட்டு மூணாவது நிலத்திற்கு அடுத்த இருபது நாள் கழிச்சு போகும், நாலாவது நிலத்திற்கு அதுக்கு அடுத்த இருபது நாள் கழிச்சு போகும். ஸோ மொத்தமாக வந்து ஒரு அறுபது நாள் வந்து மேய்ஞ்சு முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் மீண்டும் முதல் சுழற்சி மேய்ச்சல் தளத்திற்கே வரும். அப்படிங்கிறப்ப அந்த புற்களுக்கு வளர்றதுக்கு தேவையான நாட்கள் அறுபது நாள் கிடச்சிருக்கு. நம்ம தண்ணீர் வசதியும் கொடுத்துருக்கோம், உரங்களும் கொடுத்துருக்கோம். அப்போ வந்து தேவையான நம்ம சொன்ன அளவான புல்லோட விளைச்சல் வந்து ஆறு டன் அளவுக்கு வந்துடுது. அப்போ வந்து ஆடுகள் வந்து அதோட தேவைகளை சிறப்பாக பூர்த்தி செய்ய முடிகிறது. இந்த மாதிரி சுழற்சி முறை மேய்ச்சல் தரைகளை அமைச்சு விவசாயிகள் வந்து மாடுகளுக்கோ ஆடுகளுக்கோ மேய்ச்சலை மேற்கொள்ளும் பொழுது நிலத்தோட உற்பத்தி திறனும் அதிகரிக்க முடியும், மாடுகளோட திறனையும் அதிகரிக்க முடியும், மேலும் கால்நடைகளுக்கு தேவையான அடர்த்தீவனத்தின் தேவையை குறைக்க முடியும். இதுதான் வந்து இந்த சுழற்சி மேய்ச்சல் முறையில் இருக்க ஒரு முக்கியமான அம்சமாக கருதப்படுகிறது. இந்த மாதிரி விவசாயிகள் வந்து குரங்காடு மேய்ச்சல் முறை, சுழற்சி மேய்ச்சல் முறைகளை பயன்படுத்தி வறண்ட பூமியில் உள்ள கால்நடைகள் அல்லது சிறு மற்றும் குறு விவசாயிகள் இதை பயன்படுத்தி சிறப்பாக செயல்படுத்துமாறு அனைவரையும் விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
இதுவரை குரங்காடு மேய்ச்சல் முறை தொழில்நுட்பங்கள் குறித்து காட்டுப்பாக்கம் கால்நடை உணவியல் நிலைய உதவி பேராசிரியர் டாக்டர் மு சுகந்தி அவர்களின் கருத்துக்களை கேட்டீர்கள்.
ஆஹா, இது இல்ல விவரங்க. இத்தனை நாளா இது தெரியாமல இருந்துட்டேன். ஆடு மாடு வளர்ப்பு செய்யறவங்களுக்கு பொன்னான விவரங்களை இவங்க சொல்லியிருக்காங்க.
ஆமா புள்ள, இந்த பொன்னான விவரத்தை நாம முறையா கடைபிடிச்சா கால்நடை வளர்ப்பு மூலமா பல மடங்கு லாபத்தை நாம பார்க்கலாம்.
நிச்சயம் வெண்பா, இது மாதிரியான தகவல்களை சொல்ல இவங்க இருக்கும்போது இனி நம்ம உழைப்பையே மூலதனமா போட்டு நம்ம கால்நடைகளை வளர்க்கலாம்.
நல்லா சொன்ன புள்ள, எந்த காலகட்டத்திலையும் வேளாண்மையும் பண்ணை தொழிலும் முதன்மையா இருக்கணும்னா இந்த மாதிரியான ஆலோசனைகளை கேட்டு தான் நம்ம நடக்கணும். சரியான நேரத்துல தான் நான் உனக்கு இத தெரிய வச்சிருக்கேன். நீயும் அதை சரியா புரிஞ்சுக்கிட்ட.
நிச்சயம் வெண்பா, நாளைக்கே இதுக்கான வேலைகளை நாம ஆரம்பிப்போம். அப்ப நான் புறப்படுறேன். மேய்ச்சலுக்கு விட்ட ஆடு மாடுகளை ஓட்டிக்கிட்டு வீட்டுக்கு போனோம். நான் வாரம் புள்ள.
சரி புள்ள.
பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே, கால்நடை பார்த்து விதம் புரிந்து செயல்படும் மேலே. முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே, கால்நடை பார்த்து விதம் புரிந்து செயல்படும் மேலே. பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. மாசான தண்ணீரும் வீணான தீவனமும், மாசான தண்ணீரும் வீணான தீவனமும் காணாத நோயெல்லாம் காண வைக்கும் காரணமாம். மாசான தண்ணீரும் வீணான தீவனமும் காணாத நோயெல்லாம் காண வைக்கும் காரணமாம். தொண்டை அடைப்பான் துள்ளுமாறி நோய் நுண்ணுயிரால் வரும் சப்பை நோய் என்று, தொண்டை அடைப்பான் துள்ளுமாறி நோய் நுண்ணுயிரால் வரும் சப்பை நோய் என்று, கூடாத நோயெல்லாம் கூடி வந்து பயமுறுத்தும், கூடாத நோயெல்லாம் கூடி வந்து பயமுறுத்தும். பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு.
நோயின்னு வந்து புட்டா வாயொன்னு திறவாது, நோயின்னு வந்து புட்டா வாயொன்னும் திறவாது, மேயவும் போகாது, மிரண்டு படுத்து விடும். நோயின்னு வந்து புட்டா வாயொன்னும் திறவாது, மேயவும் போகாது, மிரண்டு படுத்து விடும். வந்த பின் ஓடாமே வருமின் காத்து, சிந்தனையோடே சென்று காப்பாத்து. வந்த பின் ஓடாமே வருமுன் காத்து, சிந்தனையோடே சென்று காப்பாத்து. தாமசம் செய்யாமே தடுப்பூசி போட வேணும். பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
வேளாண் வனவியல் சார்ந்த மூலிகை மற்றும் நறுமண பயிர்கள் சாகுபடி. மூலிகை பயிர்கள் பெரும்பாலும் வனப்பகுதிகளை பிறப்பிடமாக கொண்டுள்ளதால் அவற்றை வறண்ட மற்றும் மானாவாரி நிலப்பரப்பில் வெற்றிகரமாக சாகுபடி செய்யலாம். மூலிகை பயிர்கள் பெரும்பாலும் தனிப்பயிராகவே இதுநாள் வரையில் சாகுபடி செய்யப்பட்டாலும் சமீப காலமாக அவற்றை மற்ற வகை பயிர்களுடன், அதிலும் முக்கியமாக மர வகைகளுடன் இணைந்து சாகுபடி செய்ய விவசாயிகள் முன் வந்துள்ளனர். இத்தகைய வேளாண் முறை வனவியல் என்ற அமைப்பினை சார்ந்ததாகும். பெரும்பாலான மூலிகை மற்றும் நறுமணப் பயிர்கள் வனப்பகுதிகளில் நிழல் சகிப்புத்தன்மை கொண்டதாக விளங்குவதால் அவை வேளாண் வனவியல் முறையில் சாகுபடி செய்வதற்கு மிகவும் ஏற்றதாக விளங்குகின்றன. குறுஞ்செடி, குத்துச்செடி, மரம், கொடி போன்ற அனைத்து வளர் இயல்புகளிலும் ஏராளமான மூலிகை மற்றும் நறுமணப் பயிர்கள் உள்ளன. இவற்றை வேளாண் வனவியல் திட்டத்தில் மரப்பயிர்களுடன் தனித்தோ அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட வகைகளை இணைத்தோ சாகுபடி செய்யலாம். வேளாண் வனவியல் திட்டத்திற்கு ஏற்ற மூலிகை மற்றும் நறுமணப் பயிர்களின் பயன்கள் குறித்து சில தகவல்களை நாம் அறிந்து கொள்ளலாம். முதலாவதாக, வெப்பமான பகுதிகளிலும் வயல் வரப்புகளிலும் உயரமான பகுதிகளில் வேலிகளிலும் வளரக்கூடிய சோற்றுக்கற்றாழை பல பருவங்கள் வாழக்கூடிய ஒரு குறுஞ்செடியாகும். அனைத்து மண் வகைகளிலும் வளரக்கூடியது. இம்மூலிகையின் சாறு இருமல், சளி, குடல் புண் ஆகியவற்றிற்கு மருந்தாக பயன்படுத்தப்படுகின்றது. கடும் வயிற்றுப் புண், தோலில் ஏற்படும் தீக்காயம், அரிப்பு, வெட்டுக்காயங்கள் ஆகியவற்றிற்கும் மருந்தாக பயன்படுத்தப்படுகின்றது. அடுத்ததாக கசப்புத்தன்மை கொண்ட நிலவேம்பு இலையும் தண்டும் மருத்துவ குணமுடையவையாகும். சிறியா நங்கை என்ற மற்றொரு பெயரை கொண்ட இச்செடி இரண்டு முதல் மூன்று அடி வரை வளரக்கூடியது. இச்செடி கசப்பு சுவையின் அரசன் என்று அழைக்கப்படுகின்றது. ஈரப்பதமும் நிழலும் உள்ள இடங்களில் நன்கு வளரும் இயல்பை பெற்ற இம்மூலிகை தாவரம் வேளாண் வனவியல் திட்டத்திற்கு மிகவும் ஏற்ற பயிராகும். நிலவேம்பு குடிநீர், கபசுர குடிநீர் போன்ற பல மருந்து தயாரிப்புகளின் முக்கிய அங்கமாக திகழ்கிறது. நிலவேம்பானது காய்ச்சல், நீர்க்கோர்வை, வயிற்றுப் பொருமல், குளிர்காய்ச்சல், டெங்கு காய்ச்சல், குடற்புழு, பித்த அதிகரிப்பு போன்ற பல நோய்களுக்கு மருந்தாகின்றது. அடுத்ததாக சீந்தில் கொடி. வெப்ப மண்டலத்தில் சிறந்து விளங்கும் இம்மூலிகை ஒரு கொடி வகையாகும். வேம்பு, முருங்கை போன்ற வேகமான வளர்ச்சித்தன்மை கொண்ட மரங்களின் ஆதரவுடன் நன்கு வளரும். காய்ச்சல், நீரிழிவு நோய், காமாலை, தோல் வியாதி, சிறுநீரக கோளாறு, இரத்த சோகை போன்ற பல நோய்களுக்கு இதன் தண்டுப்பாகம் மருந்தாக திகழ்கின்றது. வேளாண் வனவியல் அமைப்பில் பன்முக பயிர் திட்டத்திற்கு மிகவும் உகந்ததாக விளங்குகின்றது. அடுத்ததாக வேலிப்பயிராக வளர்க்கப்படும் ஆடாதொடை ஒரு புதர் செடியாகும். இதன் இலை, பூ, பட்டை, வேர் போன்றவை மருத்துவத்திற்கு பயன்படுகின்றன. கோழை அகற்றி, நுண்புழு கொல்லி, சிறுநீர் பெருக்கி, வலி நீக்கி போன்ற மருத்துவ குணங்கள் கொண்ட இத்தாவரம் ஆஸ்துமா, நாட்பட்ட இருமல், சளி போன்ற நோய்களை தீர்ப்பதிலும் முக்கிய பங்கு வகிக்கின்றது. வேளாண் வனவியல் அமைப்பில் ஊடுபயிராகவோ அல்லது வரப்பு பயிராகவோ வளர்ப்பதற்கு மிகவும் ஏற்ற இப்பயிர் மானாவாரி நிலங்களிலும் சிறந்து வளரும் தன்மை கொண்டது. அடுத்ததாக துளசி. ஏறத்தாழ ஐம்பது சென்டிமீட்டர் வரை வளரக்கூடிய இச்செடியின் அனைத்து பாகங்களும் மருத்துவ குணம் கொண்டதாகும். துளசி இலைகள் மன இறுக்கம், நரம்பு கோளாறு, ஞாபக சக்தியின்மை, ஆஸ்துமா, சளி, இருமல் மற்றும் பிற தொண்டை நோய்களை குணப்படுத்த பயன்படுத்தப்படுகின்றன. வடிகால் வசதியுடைய அனைத்து வகை நிலங்களிலும் வளரும் தன்மையுடையது. மண்ணில் கார அமில நிலை சுமார் ஆறு முதல் ஏழு வரையும், தட்பவெப்பம் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஐந்து டிகிரி வரைக்கும் இருக்கலாம்.
விதை மற்றும் இளம் தண்டு குச்சிகள் மூலம் பயிர் பெருக்கம் செய்யப்படும் துளசியானது அனைத்து வகை மரங்களுக்கிடையேயும் சாகுபடி செய்வதற்கு ஏற்ற மூலிகை பயிராகும். அடுத்ததாக வாசனை திரவியங்கள் மற்றும் அழகு சாதன பொருட்கள் செய்ய பயன்படும் வெட்டிவேர் எத்தகைய மண்ணாக இருந்தாலும் பாதகமில்லாமல் வளரும் தன்மையை கொண்டது. தென்னிந்திய சூழலில் அதிக எண்ணெய் விளைச்சல் கிடைக்க ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களில் நடவு செய்யலாம். நோனி எல்லா மண் வகைகளிலும் நன்கு வளரும் ஒரு மூலிகை மரமாகும். நோனி பழமானது உடல் நலம் மற்றும் புத்துணர்ச்சி தரக்கூடிய முக்கியமான பழமாகும். வருடம் முழுவதும் விளைச்சல் தரக்கூடிய நோனியை மற்ற மரங்களுடன் எளிதாக சாகுபடி செய்யலாம். உயர் இரத்த அழுத்தம், இருதய நோய், மூட்டு வலி போன்றவற்றிற்கு சிறந்த தீர்வாக திகழ்கின்றது. இந்த மூலிகை பயிர்கள் மட்டுமல்லாது சில மூலிகை மரங்களையும் வேளாண் வனவியல் அமைப்பில் சாகுபடி செய்து பயன்பெறலாம். உதாரணமாக பதிமுகம், பெருநெல்லி, கொடம்புளி, மருதம், கடுக்காய், தான்றி, செங்கருங்காலி, வில்வம், அசோகம், செஞ்சந்தனம், சந்தனம் போன்ற மூலிகை மரங்களை மற்ற வகை மரங்களுடன் இணைத்து சாகுபடி செய்யலாம். இந்தியாவில் மூலிகை பாதுகாப்பு மற்றும் அதன் தேவைகளை கருத்தில் கொண்டு மூலிகை தாவர வளர்ப்பை ஊக்குவிக்கும் பொருட்டு மூலிகை பயிர் வாரியமானது மானியம் வழங்கி வருகின்றது. இந்த முறையில் அழிந்து வரும் அரிதான மூலிகைகளை பயிரிடுவதற்கு எழுபத்தி ஐந்து சதவிகிதமும், உற்பத்தி குறைந்து வரும் நீண்ட கால பயிர்களுக்கு ஐம்பது சதவிகிதமும், மற்ற மூலிகைகளுக்கு இருபது சதவிகிதமும் மானியம் வழங்கப்படுகின்றது. மானியத்தை தனி விவசாயியாக அல்லாமல் குழுவாக செயல்பட்டால் எளிதாக பெறலாம். எனவே இந்த முறையில் விவசாயிகள் வேளாண் வனவியல் சாகுபடி அமைப்பில் மூலிகை மற்றும் நறுமண பயிர்களை எளிமையான முறையில் மர வகைகளுடன் சாகுபடி செய்து பலன்களை பெற்று வாழ்வில் வளம் பெறலாம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை, அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை, அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சு, உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சு, பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை, அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
பயிரில்லாத காலத்துல தான் மண் மாதிரி எடுக்கணும். பத்து இடத்துல எடுத்து ஒலத்தி துளாக்கி வைக்கணும். பயிரில்லாத காலத்துல தான் மண் மாதிரி எடுக்கணும். பத்து இடத்துல எடுத்து ஒலத்தி துளாக்கி வைக்கணும். வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும். வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும். மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும். மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும். பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
தொகுப்பில் உதவி டி துர்கா,
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவடைகிறது.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.